நம்ம இப்ப எங்க நிக்கிறோம் அப்படின்னா திருச்சி திண்டுக்கல் ஹைவேல நிக்கிறோம். திண்டுக்கலுக்கு பக்கத்துல தாமரப்பாடிங்கிற இடத்துல ஒரு சூப்பரான ஆன் ரோட் சைட்டு போட்டிருக்கோம். அங்கதான் நம்ம நிக்கிறோம். இந்த ஆன் ரோட்ல ஒரு சூப்பரான சைட்டு, சூப்பரான ஒரு சைட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா திண்டுக்கல் ஆன் ரோட் சைட்டே கிடையாது. திண்டுக்கல் திருச்சி ஹைவேல இந்த சைட் இருக்கு பாருங்க. அதான் இந்த சைட்டு. இப்ப திருச்சி திண்டுக்கல் ஹைவேல உள்ள பிளாட்ல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இது ஒரு ஆன் ரோட் பிளாட். பின்னாடி நீங்க பாப்பீங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இது சூப்பரான சைட்டு. ஏன் சொல்றோம்னா முப்பத்தி மூணு அடி தார் சாலை கிடையாதுங்க. ஃபுல்லா சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. அது இல்லாம current connection, street light, pipe connection எல்லாமே சூப்பரா பண்றாங்க. அது இல்லாம உங்களுக்கு கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு டிரைனேஜ் சிஸ்டமும் இந்த சைட்ல பண்ணிருக்காங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பிளாட்டு. உடனடியா உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு சரியான ஒரு பிளாட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஏற்ற பிளாட்டு. ஏன்னா இது என்ஹெச்ல இருக்கு, ஹைவேக்கு பக்கத்திலேயே இருக்கு. ரொம்ப சூப்பரான சைட்டு. இந்த சைட்டு உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. புரோக்கர் மீடியேட்டர் இல்லாம டைரக்டா உங்களுக்கு வேணும்னா உடனடியா கால் பண்ணுங்க.